ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
கண்ணன் கழலிணை நண்ணும் மனமுடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமே. கண்ணன் கழலிணை நண்ணும் மனமுடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமே. நாரணன் எம்மான் பாரணங்காளன் வாரணம் தொலைத்த காரணந்தானே. தானே உலகெல்லாம் தானே படைத்திடந்து தானே உண்டுமிழ்ந்து தானே ஆழ்வானே. ஆழ்வான் நாழிநீர் கோள்வாய் அரவணையான் தாழ்வாய் மலரிட்டு நாள்வாய் நாடீரே. நாடீர் நாள்தோறும் வாடாமலர் கொண்டு பாடீரவன் நாமம் வீடே பெறலாமே. மேயான் வேங்கடம் காயாமலர் வண்ணன் பேயார் முலையுண்ட வாயான் மாதவனே. மேயான் வேங்கடம் காயாமலர் வண்ணன் பேயார் முலையுண்ட வாயான் மாதவனே. மாதவன் என்னென்னு ஓதவல்லீரேல் தீதொன்னும் அடையா ஏதம் சாராவே. சாரா ஏதங்கள் நீரார் முகில்வண்ணன் பேரார் ஓதுவார் ஆரார் அமரரே. அமரர்க்கரியானை அமர்கட்கு எளியானை அமரத் தொழுவார்கட்கு அமரா வினைகளே. வினைவல் இருளென்னும் முனைகள் வெறுவிப்போம் சுனை நன்மலரிட்டு நினைமின் நெடியானே. நெடியான் அருள் சூடும் படியான் சடகோபன் நொடியாயிரத்து இப்பத்து அடியார்க்கு அருள் பேரே. நெடியான் அருள் சூடும் படியான் சடகோபன் நொடியாயிரத்து இப்பத்து அடியார்க்கு அருள் பேரே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.